திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் 7ஆம் திருமுறையிலிருந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அசதி ஆடிய பதிகங்களை பற்றி பார்க்கலாம். சைவ குரவர்கள் நால்வர். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் மற்றும் மாணிக்க வாசக பெருமான். இதில் சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் இயற்றிய பாடல்கள் திருப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்றன. இவை 7ஆம் திருமுறையாக பகுக்கப்பட்டுள்ளன. சிவபெருமானுக்கும் சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானுக்கும் ஒரு தனி உறவு உண்டு. சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் சிவபெருமானை மட்டுமே மையமாக கொண்டிருந்த வாழ்க்கை வாழ்ந்தார். அவருக்கு எந்த பொருள் வேண்டுமாக இருந்தாலும் சரி, எதையும் நிறைவேற்ற வேண்டும் என்றாலும் சரி, சிவபெருமானை மட்டுமே அவர் நம்பியிருந்தார். இதை நாம் சுந்தரரின் வாழ்க்கையிலிருந்து அறிய முடிகிறது. அவர் பாடிய திருப்பாட்டுகளும் அவருடைய இந்த உண்மையான பக்தியை, அவருடைய மேன்மையான பக்தியை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. அவர் சிவபெருமானையும் சிவபெருமானுடைய பக்தர்களை மட்டுமே பாடினார். இதை நாம் அவர் அருளி செய்துள்ள பதிகங்களிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். அவர் அவ்வாறு அருளிய பாட்டுக்களில் அருமையாகவும் அற்புதமாகவும் அமைந்துள்ள ஒரு பகுதி அசதியாடுதலாகும். அவர் சிவபெருமானிடம் தனக்கு உள்ள தோழமை உரிமை கொண்டு தம்மை தடுத்தாட்கொண்ட சிவபெருமானிடம் அசதி ஆடினார். அசதி என்றால் அசத் மற்றும் இதி, அசத் என்றால் அசடு, இதி என்றால் இப்படி. சத்பொருளான சிவபெருமானை அசத் என்று கூறி பழித்து பேசுதல் அசதியாடுதலாகும். இவ்வாறு ஒருவரை ஒருவர் அசடாக இருக்கின்றாயே என்று விளையாட்டாக பரிகாசம் செய்வது. அதை சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் சிவபெருமானை பரிகசித்து வேடிக்கை வார்த்தைகள் கூறி புகழ்ந்து பாடிய பதிகங்கள் அசதியாடுதல் பதிகங்கள். இதில் அசதியாடுதல் அதிகமாக உள்ள பதிகங்கள் 11. முதல் முதலில் சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானின் வரலாற்று முறையில் நமக்கு கிடைத்த பதிகம் திருப்பாச்சிலாச்சிராமம் என்று அழைக்கப்படும் திருவாசி என்னும் தலத்தின் பதிகம். இந்த பதிகத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் இங்கு சிவபெருமானிடம் பொன் வேண்டினார். நாயனார் வேண்டிய பொருளை பெருமான் தரவில்லை. அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் தோழமை உறவால் இறைவனிடம் மேலும் முறையிடுபவர் ஆனார். தன்னுடைய முறையீட்டில், நீ தராவிட்டாலும் நீயே எனக்கு தலைவர், எனக்கு வேறு யார்தான் பிரான் என்று பாடி அருளினார். உன்னை தவிர வேறு யாரும் இல்லாதவன் நான் என்று பாடி அருளினார்.
திருப்பாச்சிலாச்சிராமத்து என் பரமர் பித்தர் போல இருந்து என்னை வேண்டாது இருந்தால்தான் என்ன? என்னை யாட்கொண்டு பின்னர் என்மேல் இரக்கம் கொள்ளாமல் ஒரு பேச்சும் பேசாமல் இருந்தால்தான் என்ன? மெய்யர் போல நடித்து இவர் பொய் சொல்பவராய் இருந்தால்தான் என்ன? பிணம் சுடுகாட்டில் ஆடுபவராக இருந்தால்தான் என்ன? நான் பேசும் பேச்சை பொறுத்து கொள்ளாவிட்டால்தான் என்ன? இவரல்லாது இல்லையோ பிரானார் என்று கூறுகிறார். இந்த பதிகத்தை பாட சுந்தரருக்கு சிவபெருமான் பொற்கிழி தந்தார். இன்று அந்த இடத்தில் ஒரு மண்டபம் இருக்கிறது. அந்த இடத்தை கிழி கொடுத்து அருளிய திருவாசல் என்ற பெயரால் கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. இங்குள்ள suntharar மூர்த்தம் இரு கைகளிலும் தாளம் ஏந்தி பாடும் அமைப்பில் உள்ளது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் திருப்பைஞ்ஞீலி என்னும் தலத்தில் அசதியாடிய பதிகம். இந்த பதிகத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னை ஒரு பிச்சையிடும் பெண்ணாக பாவித்து சிவபெருமானை ஆரணிய விடங்கரே என்று அழைக்கிறார். ஆரணிய விடங்கர் ஸ்வயம்புவாக ஆரண்யத்தில் காட்டில் தோன்றிய சிவலிங்க மூர்த்தி. விடங்கர் என்றால் அழகர். ஆரணிய விடங்கரே, நீங்கள் சூடுவதோ கொன்றை, உங்களுடைய ஊரோ சுடுகாடு, நீங்கள் கையில் பிச்சை பாத்திரமாக ஏந்தி இருப்பது ஒரு தலையோடு, உங்களுடைய ஆபரணமோ எலும்பு. இந்த கோலத்துடன் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? உங்கள் மீது காதல் கொள்பவர்கள் உங்களிடமிருந்து பெறக்கூடியதுதான் என்ன என்று கூறி பாடுகிறார். நீங்கள் பண்பாடு தெரிந்தவர்தானே? அவ்வாறு தெரிந்தவராக நீங்கள் இருந்திருந்தால் ஏன் கைகளில் பாம்பை சூடிக்கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய பாம்பின் கண்களோ சிவந்து இருக்கின்றன, அது உங்களுடைய கையில் படமெடுத்து ஆடுகின்றது. இவ்வாறு சிவந்த கண்களை உடைய படமெடுத்து கையில் ஆடும்படி பாம்பை சூடி வந்து எங்கள் எதிரே நிற்கின்றீர்களே, நீங்கள் ஏன் இப்படி செய்கின்றீர்கள்? உங்களுக்கு பிச்சை கொண்டு வந்து இடவும் முடியாது, உங்களுக்கு பிச்சை அளிக்கவும் முடியாது, நாங்கள் கொடுக்கவும் மாட்டோம். பக்கத்தில் ஒரு பெண்ணோடு வேறு வந்து நிற்கின்றீர்கள், அதனாலும் உங்களுக்கு நாங்கள் பிச்சை இட மாட்டோம். நீவீர் நடமின், இங்கு நில்லாதேயும் என்று ஒரு பெண் அவரை கண்டு, சிவபெருமானை கண்டு அஞ்சி அரற்றுவது போல பதிகம் பாடியுள்ளார். அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அசதியாடியது திருமுதுகுன்ற பெருமானுடன். திருமுதுகுன்றரே, நீங்களும் உங்களது அடியார்களும் ஆடி அசைந்து வீடுகள் தோறும் பாடிச் சென்று சம்பாதிக்கின்றீர்கள். இவ்வாறு சம்பாதித்த பொருள்கள் எல்லாம் யாருக்காக? உமையாளுக்குத்தானோ?
நீங்கள் ஏன் திசை திசையாக தெரிந்து பலியேற்கின்றீர்கள், பிச்சை எடுக்கின்றீர்கள்? இனி பக்தியுடன் பிக்ஷையிடுபவர்களிடம் மாத்திரம் பலி கொள்ளும், பிச்சை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய காதலி ஊர்கள் தோறும் அறம் செய்ய, பார்வதி தேவியானவர் ஊர்களுக்கெல்லாம் அன்னமிட, நீர் பிச்சை கேட்டு வீட்டு வாசலில் நிற்பது உங்களுக்கு அழகாக தெரிகிறதா? இது என்ன கூத்து? நாய் குரைத்து நிற்க வாசலில் சென்று பிச்சை கொள்ள போகின்றீர். இது உமது வாழ்க்கைக்கு அழகா? இதுவும் ஒரு வாழ்க்கையா? தொண்டர்கள் உங்களை புகழ்ந்து பாடுகின்றார்கள். தேவர்களோ இடைவிடாது உம்மை ஏத்துகின்றார்கள், வழிபாடு செய்கின்றார்கள். ஆனால் நீரோ திரிந்து திரிந்து வீடுகள் தோறும் பலிக்கு என்று செல்கின்றீர்கள். இதுதான் பண்பா? மனம் நைந்து உங்களை விரும்பி வேண்டுவோருக்கு நாளையாகட்டும் என்று நீங்கள் சும்மா இருந்தால் அவர்கள் இறந்த பின் நீங்கள் என்னதான் செய்ய கிடக்கின்றது? அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கு நீங்கள் என்னதான் செய்ய போகின்றீர்கள் என்றும் பாடுகிறார். இந்த தலத்தில் இறைவனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேலும் பாடி 12,000 பொற்காசுகளை பெற்றார். பெற்று அதை மணிமுத்தாறு நதியிலிட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் திரும்பவும் பெற்றார். அடுத்ததாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அசதியாடியது திருவேள்விக்குடி மற்றும் திருத்துருத்தி என்னும் தலத்தின் மூப்பதும் இல்லை என தொடங்கும் ஒரு பதிகம். இந்த சிவபெருமானோ மான் தோலை உடுத்தியிருக்கிறார், புலித்தோலை தோளில் அங்கவஸ்திரமாக வைத்திருக்கிறார், யானை தோலை போர்த்து கொண்டுள்ளார். ஒரு குரத்தி பெண்ணை வள்ளியை தனது மகனுக்கு முருகனுக்கு மணம் முடித்துள்ள ஒரு குரத்தியை மருமகளாக கொண்ட தர்மசீலர் இவர். இப்படியெல்லாம் தெரிந்திருந்தால் இவருக்கு நாங்கள் ஆட்பட்டிருக்க மாட்டோம், தொண்டு செய்திருக்க மாட்டோம். செத்தவர் தலையோட்டில் இவர் பிச்சை ஏற்கிறார். தலையோடு மட்டுமே இவருடைய செல்வம் என்று தெரிந்திருந்தால் இவருக்கு நாங்கள் ஆட்பட்டிருக்க மாட்டோம். ஒற்றியூர் மட்டுமே இவருடைய ஊர் என்று தெரிந்திருந்தால் இவருக்கு ஆட்பட்டு இருக்க மாட்டோம். அதாவது சிவபெருமானுக்கு சொந்த ஊரே கிடையாதாம். அதை ஒத்தி வைத்து விட்டார். அதனால் ஒத்தி வைக்கப்பட்ட ஒத்தியூர் ஒற்றியூர் தான் இவருடைய ஊர் என்று தெரிந்திருந்தால் நாங்கள் இவருக்கு கண்டிப்பாக ஆளாகி இருக்க மாட்டோம், இவருக்கு ஆட்பட்டு இருக்க மாட்டோம் என்று பாடியுள்ளார். அடுத்த சுந்தரர் அசதி ஆடிய பதிகம் திருவோணகாந்தன் தளி என்னும் தலத்தின் பதிகம். திருவோணகாந்தன் தளி என்னும் ஊரில் இருக்கும் சிவபெருமானே கங்காதேவியாரோ வாயே திறப்பதில்லை. கணபதியோ வயிறுதாரி, அவருக்கு எப்பொழுதுமே உணவை பற்றியே கவலை. வேலனோ குமரன் சிறுவயது பிள்ளை, அறிவின் முதிர்ச்சி இல்லாதவன். இவர்களை பார்வதி தேவியார் கோலால் அதட்டி ஆள்வதும் இல்லை. எனக்கு தெரிந்தது எல்லாவற்றையும் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் நீரோ வாய் திறந்து உண்டு என்று சொல்லுவதும் இல்லை, இல்லை என்றும் சொல்லுவதில்லை. நீ என்னை ஆழ்வாய் என்று நான் இருந்துதான் என்ன பயன்? நீ ஐயம் மேற்கும் தொழிலை அடுத்தவரிடமிருந்து ஒழித்துச் செய்யவும் மாட்டீர்கள். அனைவரும் காணும்படி பலிக்கு என்று அலைந்து திரிகிறீர்கள். உம் மீது அன்பு வைத்த உனது திருவடிக்கு பணி செய்யும் தொண்டர்கள் உம்மிடமிருந்து பெறுவதற்கு என்னதான் இருக்கிறது? உமது ஆரமோ ஆபரணமோ பாம்பு. நீர் வாழ்வது ஆரூரோ, எந்த ஊரோ ஆரூர். ஒத்திக்கு வைத்து விட்டபடியால் ஒற்றியூரும் உன்னுடைய ஊரன்று. உமது ஊரோ சுடுகாடு, உடையோ தோல். கச்சி காமகோட்டம் எல்லாம் தருவதற்கு இருந்தும் நீர் போய் ஊர் ஊராக பிச்சை கொள்வதற்கு என்ன காரணம்? அதையும் சொல்லுங்கள் என்று பாடுகிறார். இந்த பாடலில் அவர் ஐந்தாவது பாடலை தொடங்கி பாடும் பொழுது சிவபெருமான் சுந்தரரிடம் இருந்து மறைந்து கொள்ள பக்கத்தில் உள்ள புளிய மரத்தில் சென்று ஒளிந்து கொண்டு விட்டார். அதை அறிந்த சுந்தரர் ஆறாவது பாடலுக்கு அங்கு சென்று அந்த பதிகத்தை தொடரவே சிவபெருமான் வேறு வழி இல்லாமல் அந்த புளிய மரத்து காய்களையே பொற்காய்களாக மாற்றி கீழே உதிர்க்க சுந்தரர் அவற்றை பெற்று மகிழ்ந்தார். மேற்படி பதிகத்துள் சுந்தரர் குறித்துள்ளபடியே இந்த கோயிலில் உள்ள பிள்ளையார் வயிறுதாரி பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது கர்ம வினையினால் இரு கண்களையும் இழந்தார். பிறகு அவர் ஒரு கண்ணை காஞ்சிபுரத்தில் பெற்றார். இடது கண் பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆரூர் பூங்கோவிலை வணங்கி கோபுர தரிசனம் செய்து ஒரு கண்ணால் உன்னுடைய பேரெழிலை காண முடியவில்லையே என்று ஏங்கி இந்த பதிகத்தை பாடினார். அவர் திருவாரூர் பெருமானிடம் பாடிய ஒரு பதிகம். என்னை நீ விற்க வேண்டுமென்றால் விற்று கொள்ளலாம், நான் உனக்கு ஒத்தி வைக்கப்பட்டவன் அல்ல. ஒத்திக்கு வைப்பது என்றால் சில காலம் மட்டுமே அடிமைப்பட்டவன் அல்ல என்று சொல்லுகிறார். நீ என்னை திருப்பி அனுப்பலாகாது, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. அப்படி இருக்க என்னுடைய கண்களை நீங்கள் ஏன் குருடாக்க வேண்டும்? என் கண்கள் குருடானதினால் உங்களுக்குத்தான் அந்த பழி ஏற்படும். நீங்கள் என்னுடைய மற்ற கண்ணையும் தராவிட்டால் நீங்கள் நன்றாக இருங்கள் என்று பாடுகிறார். ஒழுக்கம் தவறாது பாடும் அடியார்கள் கண்கள் தெரியாமல் மேடு பள்ளத்தில் முட்டி கொண்டால், மேடிலே முட்டி குழியிலே விழுந்தால் நீங்கள் நன்றாக இருங்கள் என்று பாடுகிறார். அன்புடைய அடியார்கள் தம்முடைய கஷ்டங்களை எடுத்துச் சொல்லி முறையிட்டால் அவர்களை துன்புறுத்தி மறுபிறப்புக்கு ஆளாக்குவதே உம்முடைய கொள்கையானால் நீங்கள் சுகமாக இருங்கள் என்று கூறுகிறார். பேயோடு அன்பு கொண்டிருந்தாலும் அதிலிருந்து பிரிதல் வருத்தம் தரும் என்பார்களே. நீங்கள் என்ன செய்தாலும் நான் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். நான் நாய் போல அங்கும் இங்கும் திரிந்து உமக்கு ஆட்பட்டவன். உம்மிடம் வந்து முறையிட்டால் நீங்களோ வாயே திறவாது இருக்கின்றீர்களே, நீங்கள்தான் நன்றாக இருங்கள், சுகமாக வாழ்ந்திரும் என்று பாடுகிறார். இறைவர் இந்த பதிகத்தின் பிறகு அவருக்கு வலது கண்ணும் கொடுத்து அருளினார். கண்ணொளி பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூர் அருகே உள்ள நாகைக்காரோணம் சென்றார். சென்று பெருமானை கண்ணார கண்டு மகிழ்ந்தார். 3 வேளையும் நெய் சோறு வேண்டும் என்று வேண்டி அசதி ஆடினார். நாகை காரோணத்து பெருமானே, எனக்கு பட்டாடைகளும் சந்தனம் முதலியவைகளும் கிடைக்கும்படி செய்யாது நீர் சும்மா இருப்பது என்ன வஞ்சனை? கடல் விஷத்தை நீர் உண்ட மயக்கம் ஓரிடத்தில் உம்மை இருக்க விடாமல் உன்னுடைய புத்தியை கலக்குகின்றது போலும். உன்னுடைய படர் சடைகளையும் பாம்புகளையும் காட்டி என்னை நீ பயமுறுத்தி வேஷம் போட்டால் நான் எப்படி உன்னை அணுக முடியும்? மண்ணுலகு விண்ணுலகு அனைத்தும் உன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்டவை. தேவி, குழந்தை முருகன் இவர்கள் எனக்கு துணை இல்லை. பெருவயிறு கணபதிக்கு வெறும் சாப்பாட்டிலேயே இன்பம் விஷயம் ஒன்றும் தெரியாது. ஆதலால் நீ சும்மா இருப்பது நீதியோ நியாயமோ சொல்லுவீராக. என்னுடைய சுகநிலைக்கு வேண்டியவற்றை நீர் தாரேரேயாகில், நீங்கள் தரவில்லை என்றால் உமது திருமேனி வருந்தும்படி உம்மை பிடித்து வருத்துவேன். அதனால் பின்பு என்னை இரக்கமில்லாதவன் என்று சொல்லாதீர்கள். திருவாரூர் திருக்குளத்தில் எடுத்த நிதியில் 3ல் ஒரு பாகம், அதாவது 4000 பொன் எனக்கு இப்பொழுது வேண்டும். இதை நீர் தராவிட்டால் உங்களை ஒருபோதும் அடியெடுத்து வைத்து போகவிட மாட்டேன். வீண் பேச்சுக்கள் பேசி பெண்களுடைய கைவளைகளை நீங்கள் கவர்ந்து கொண்டால் இமவான் மகள் பார்வதி தேவியார் உங்களுடைய செய்கைகளை பொறுத்திருப்பார்களா சொல்லுங்கள் என்று கூறுகிறார். இது திருவிளையாடல் புராணத்தில் வரும் ஒரு கதை. சுந்தரருடைய இந்த பாட்டை கேட்டு சிவபெருமான் மிகவும் மகிழ்ந்தார். அவர் மகிழ்ந்து குதிரை, முத்து மாலை, நவமணிகள், பட்டு, சாந்தம், சுரிகை எல்லாவற்றையும் வழங்கினார். இறைவன் தன்னுடைய குதிரை வாகனத்தை சுந்தரருக்கே அளித்து விட்டார். அதனால் அன்றிலிருந்து இந்த கோயிலில் குதிரை வாகன விழா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு மட்டுமே நடைபெறுகிறது.
அடுத்து நாம் பார்க்க இருப்பது கோடிக்கா என்னும் தலத்தின் இறைவனிடம் அவர் அசதியாடிய பதிகம். சேரமான் பெருமான் நாயனாருடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த தலத்திற்கு வந்தார். கோயில் கடல் அருகே தனித்திருப்பதைக் கண்டு உள்ளம் வருந்தினார். இங்கு சிவபெருமான் தனியாக இருந்து வாடுகின்றாரே என்று இரக்கம் கொண்டு பாடுகிறார். சிவபெருமானுக்கு மிகவும் இரங்கி பாடுகிறார். கோடி குழகி, கோடி என்னும் தலத்தில் இருக்கும் அழகரே, கடல் காற்று கொடிதாக மிகவும் வலிமையாக கரை மேல் அடிக்கின்றது. அயலில் குடியிருப்பார் யாரும் இல்லை. உனக்கு யார் துணை என்று நினைத்து நீங்கள் இங்கு இருக்கின்றீர்கள். இந்த காடோ மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. தேவியார் அஞ்சும்படி ஆந்தைகளும் கோட்டான்களும் மரப்பொந்திலே ஒன்று கூடி சப்தமிடுகின்றன, குழர்கின்றன. மிக பொல்லாதவரும் கொடியவருமான வேடர்கள் மற்றொரு பக்கத்தில் இருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்க இந்த கோடியில், அதாவது இந்த மூலையில் தனியே வீற்றிருக்கின்றீர்களே என்று மிகவும் இறங்கி பாடினார். அடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அசதி ஆடிய பதிகம் திருப்பரங்குன்றம் என்னும் தலத்தின் பதிகம். மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் முன் பாடிய பதிகம். பழிப்பது போல பழித்து பிறகு சிறப்பித்து அருளுகின்ற பதிகம். உடுப்பதற்கு உடையும் உண்பதற்கு சோறும் எங்களுக்கு தந்து எங்களை உம்மால் ஆள முடிவதில்லை. உடலில் உள்ள நோயை களைந்து உங்களால் ஆள முடியவில்லை. அதாவது என்னுடைய நோய்களை நீங்கள் போக்குவதில்லை என்று கூறுகிறார். ஆனால் அடியார்களை நன்றாக ஆள வல்லவர்கள்தான் நீங்கள். நீங்கள் மனது வைத்தால் அனைத்தையும் செய்ய முடியும். மலைகளிலும் கரடு முரடான நிலப்பரப்புகளிலும் நீங்கள் வசிக்கின்றீர்கள். உம்மை சுமந்து திரியும் கொடூரமான மலிவான காளை மண்மேடுகளை கிழித்து கொண்டு தெருக்களில் சுற்றி திரிகின்றது. நீங்களும் உங்களைச் சேர்ந்த பூதங்களும் எல்லா திசையிலும் இருக்கின்றீர்கள். பல்வேறு தேவர்கள் அடைக்கலம் தேடி உங்களை வழிபடுகிறார்கள். ஆனால் நீங்களோ ஒரே ஒரு துணியை அணிந்திருக்கிறீர்கள். அந்த தோலை சுற்றி ஒரு பாம்பும் இருக்கிறது. தோலே ஆடை, தோல் ஆடையின் மேல் நீங்கள் கட்டியிருப்பதும் பாம்பு. நீங்கள் கையில் வைத்து கொண்டிருப்பதும் பாம்பு. நீங்கள் கையில் பிடித்துள்ள பாம்பிற்கு 5 படம் இருக்கின்றதே, அதை போகும்படி விடவும் மாட்டீர், இறுக்கி பிடித்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காரணங்களால் உங்களுக்கு ஆட்செய்ய அஞ்சுகின்றோம், பயப்படுகின்றோம் என்று சொல்லுகின்றார்.
பத்தாவதாக நாம் பார்க்க இருப்பது சேரமான் பெருமானுடன் சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் சேர்ந்து பாடியுள்ள அஞ்சை களம் என்னும் தலத்தின் பதிகம். சேரமான் பெருமானுடன் சுந்தரமூர்த்தி நாயனார் திருநாவலூர், திருவையாறு இறைவனை தரிசித்தார். பிறகு அஞ்சை களம் என்னும் தலத்திற்கு வந்து சேர்ந்தார். அவர் சேரமான் பெருமானுடன் திருக்கோயில் சென்று அங்கு பாடி அருளிய ஒரு பதிகம் இது. ஏசி அசதி ஆடல். மத யானையின் தோல்தானா என்னுடைய பிரானுக்கு அகப்பட்டது போர்ப்பதற்கு? வேறு ஆடை ஒன்றும் கிடைக்கவில்லையா? அவர் அங்கையில் கொள்வதற்கு எரி அன்றி தீச்சட்டி அன்றி வேறு ஒன்றும் கிடைக்கவில்லையா? பிடிப்பதற்கு கையில் பிடிப்பதற்கு பாம்பன்றி வேறு ஒன்றும் கிடைக்கவில்லையா? அந்த பாம்பு கடித்தால் விஷம் ஏறிவிடுமே என்று நான் அஞ்சுகின்றேன். சுடலை நீருதானா பூசும் சந்தனமாக எம் பிரானுக்கு கிடைத்தது? சுடலை குறுங்காடு புதற்காடு தானா ஆடுவதற்கு அரங்கமாக இவருக்கு கிடைத்தது? வெள்ளை மாடுதானா என்னுடைய பிரானுக்கு ஏறி செலுத்த கிடைத்தது? வேறு ஒன்றும் கிடைக்கவில்லையா என்று பாடுகிறார். கடைசியாக நாம் பார்க்க இருப்பது திருமுருகன் பூண்டி என்னும் தலத்தின் பதிகம். சுந்தரர் பெருமான் கொடுங்கலூரில் தமது நண்பரான சேரமான் பெருமான் அளித்த வெகுமதிகளை பெற்றுக்கொண்டார். அதை பெற்றுக்கொண்டு திருமுருகன் பூண்டி வழியாக திருவாரூர் செல்ல முற்பட்டார். சிவபெருமானுக்கு சுந்தரர் அனைத்தையும் தன்னிடம் இருந்தே பெற வேண்டும் என்னும் உள்ளம். சிவபெருமான் தனது கணங்களை வேடர்களாக்கி அனுப்பி வைத்தார். சுந்தரர் வைத்திருந்த வெகுமதிகளை கவர்ந்து வரச் செய்தார். செல்வங்களை பறிகொடுத்த சுந்தரர் பெருமான் திகைக்க அங்கிருந்த விநாயகர் அவருக்கு திருமுருகன் பூண்டி திருத்தலத்து இறைவனிடத்தை கை காட்டி காண்பித்தார். சுந்தரர் அவ்விடம் சென்று கொடுகு வெஞ்சிலை என்னும் பதிகம் பாடி இறைவனிடம் முறையிட்டார். எம் பெருமானே, திருமுருகன் பூண்டியில் குடியிருந்த உலாவும் நீர் தைரியம் உடையவர்தானா? தீரம் உடையவராக இருந்தால் நீங்கள் ஏன் வேடுபறி சமயத்தில் எனக்கு உதவாது இருக்கின்றீர்கள்? இந்த ஊரில் எல்லையை வழிப்பறிக்காரர்களிடமிருந்து நீங்கள் காப்பது என்பது இல்லை என்றால் நீங்கள் ஏன் இங்கு வாசம் செய்கின்றீர்கள்? முரட்டு வேடர்கள் கூடி வாழ்கின்ற இந்த முருகன் பூண்டியை விட்டு வேறு பத்திரமான இடத்திற்கு போக உம்முடைய எருதின் கால்கள் ஒடிந்து போகவில்லையே, அவை நன்றாகத்தானே இருக்கின்றன. பின்னை நீங்கள் ஏன் இந்த ஆபத்தான ஊரில் வசிக்கின்றீர்கள்? இவ்வாறெல்லாம் முறையிட்டார். இந்த பாடலை கேட்டு மகிழ்ந்த இறைவன் தனது திருவருளால் இந்த வெகுமதிகளை மீண்டும் சுந்தரருக்கு அளித்தார். இந்த கோவிலில் உள்ள 16 கால் மண்டபத்தை தாண்டி உள்ளே சென்றால் வலப்பக்கத்தில் வேடுவர்களுடைய உருவமும் சுந்தரருடைய இரண்டு உருவங்களும் இருக்கின்றன. அதில் ஒரு முகம் வேடுவர்களிடம் பொருள்களை பறிகொடுத்து வாடிய நிலையிலும், மற்றொரு முகம் அவை திரும்பவும் கிடைக்கப்பட்டதால் மகிழ்ச்சி நிலையிலும் உள்ளன. இங்குள்ள விநாயகர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இறைவன் இருக்கும் இடத்தை கூப்பிட்டு காட்டினார் என்று பார்த்தோம் அல்லவா? அதனால் அவர் கூப்பிடு விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவனுடன் தமக்கு உள்ள தோழமை உரிமையால் தனக்கு வேண்டியவற்றை எல்லாம் நயந்து பெற்ற காரணத்தால், வேண்டி பெற்ற காரணத்தால் நயத்திற்கு சுந்தரனார் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றார்.
நாமும் இந்த பதிகங்களை பாராயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.